ஹாய் வியூவர்ஸ், நான் வந்து இப்போ கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு அப்புறம் நான் வீடியோ இப்போ அப்லோட் பண்ணுறேன். என்னுடைய பர்சனல் ஒர்க்னால என்னால் அப்லோட் பண்ண முடியல. பட் இருந்தாலும் வந்து நான் கால் வந்து கொடுத்துட்ருக்கேன். கால் விருப்பப்பட்டு வாங்கிட்டுருக்காங்க. நம்ம அக்யூரேசியும் நம்மளுடைய லெவல்ஸும் அக்யூரேசியாக இருக்குது. நம்ம டார்கெட் நம்மளுடைய லெவல்ஸ் வந்து அக்யூரேட்டாக வரும்போது நான் கால் தருவேன். வீக்லி 3 கால்ஸ் இருக்கலாம், 4 கால்ஸ் இருக்கலாம். ஆக்சுவலாக 5 கால்ஸ்லாம் இருக்காது. 5 டேஸ்னால் 5 ஒர்க்கிங் டேஸும் 5 ட்ரேடிங் டேஸும் வந்து கால்ஸ் இருக்காது. ஏன்னா மேக்ஸிமம் 4 கால்ஸ் இருக்கும், மினிமம் ஒரு 2 கால்ஸ் அப்படி இருக்கும் பர் வீக்கு. ஸோ நீங்கள் அதை பார்த்து ட்ரேட் பண்ணி ப்ராஃபிட் பண்ணலாம். நம்ம அக்யூரேசி இருக்கும். மினிமம் வந்து மினிமம் மேக்ஸிமம் நிறைய பாயிண்ட்ஸ் இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் ஈஸியாக அச்சீவ் பண்ணலாம். ஸோ கால்ஸ் வாங்கி ட்ரேட் பண்ணி ப்ராஃபிட் பண்ணுங்கள். ரெகுலராக ப்ராஃபிட் பண்ணலாம். நான் வந்து ஒரு 80% மேலே நம்ம வந்து ப்ராஃபிட் பண்ணுற மாதிரி சான்சஸ் அதிகமாக இருக்கும். நீங்கள் ரொம்ப ஃப்ரெண்ட்ஸுக்கு ரெஃபர் பண்ணுங்கள், நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து நாலு லெவல்ஸ் பார்ப்போம். நாலு லெவல்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி வந்து நாளையோட டே வந்து கொஞ்சம் வாலட்டிலிட்டி ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ பார்த்து ட்ரேட் பண்ணுங்கள். இல்லைனா மேக்ஸிமம் நாளைக்கு அவாய்ட் பண்ணுறதும் நல்லது தான். ஓகேங்களா? ஸோ இல்லை நான் ட்ரேட் பண்ணும் அப்படின்னா நீங்கள் ட்ரேட் பண்ணி லாஸ் பண்ணால் பண்ணுங்கள், அது வந்து உங்களுடைய சாய்ஸு. என்னோடய அட்வைஸு வந்து நாளைக்கு ட்ரேட் பண்ணாமல் அவாய்ட் பண்ணுறது நல்லது. சார் நாளைக்கு வந்து நிறைய பாயிண்ட்ஸ் போச்சு, நீங்கள் தான் வேண்டான்னு சொல்லிட்டுங்க அப்படின்னு இல்லை. நாளைக்குடைய நாள் வந்து கொஞ்சம் வாலட்டிலிட்டி அதிகமாக இருக்கும். ஸோ நீங்கள் ஃபியர் ஆகிட்டு லாஸ் பண்ணாமல் இருக்கிறது கொஞ்சம் வெயிட் பண்ணி ட்ரேட் பண்ணுறது நல்லது. என்னுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸில் நான் வந்து இந்த மாரி நாளை வந்து நான் வந்து அவாய்ட் பண்ணி வாட்ச் பண்ணி அடுத்த நாளுக்கு வந்து நான் என்னுடைய லெவலில் வந்து என்ட்ரி கொடுத்து ப்ராஃபிட் பண்ண நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுவேன். ஓகேங்களா? ஸோ இருந்தாலும் நாலு லெவலில் வந்து பார்ப்போம். நாலு லெவலில் பார்த்தீங்கன்னா NIFTY 50 and BANKNIFTY levels பார்ப்போம். அதாவது 4th February 4th ஏப்ரலுடைய லெவலில் பார்ப்போம். 4th April 2025 லெவலில் பார்ப்போம். ஓகேங்களா? இப்போ பியூர் லெவல் வந்து 23,250 இருக்குது. அதனால் 23,234க்கு மேலே தான் க்ளோஸ் ஆகிருக்கான். ஓகேங்களா? ஸோ கீழே பார்த்தீங்கன்னா 23,206 கீழே க்ளோஸ் வச்சாங்கன்னா 23,161. இப்போ வந்து 23,136 கீழே வந்து வர்றதுக்கு கொஞ்சம் சான்ஸ் கம்மி தான். பட் இருந்தாலும் 23,16 கீழே க்ளோஸ் ஆச்சுன்னா 23,008, 23,003 வந்து தேர்ட் லெவல் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா?
இங்கே வந்து 23,294க்கு மேலே க்ளோஸ் ஆச்சுன்னா 23,339 first level, 23,412 second level, 23,497 வந்து தேர்ட் லெவல். ஓகேங்களா? இப்போ இதில் பார்த்தோன்னா என்னுடைய வியூவில் வந்து நாளைக்கு வந்து கொஞ்சம் புல்லிஷ் வியூவில் மாதிரி இருக்க மாதிரி சான்ஸ் இருக்குது. ஆனால் நாளைக்கு லெவல், நாளைக்கு ட்ரேட் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது கொஞ்சம் நான் பெஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இப்போ அடுத்தது வந்து நம்முடைய BANKNIFTY லெவலை பார்ப்போம். BANKNIFTY level பார்த்தோன்னா 23,320 51,389க்கு மேலே க்ளோஸ் பண்ணியிருக்கான். 51,581, 51,5805க்கு மேலே க்ளோஸ் ஆச்சுன்னா 52,012 first level, 52,362 second level, ஓகேங்களா? 52,771 third level. ஓகேங்களா? தேர்ட் லெவலில் போகாது. பட் இங்கே டவுன் லெவல் பார்த்தீங்கன்னா 23 51,389 கீழே க்ளோஸ் வைக்கும்போது 51,182 first level, 50,832 second level, 50,423 வந்து தேர்ட் லெவல் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இது வந்து ரெண்டு time Nifty and BANKNIFTY ரெண்டுலேயுமே வாலட்டிலிட்டி இருக்கும். கொஞ்சம் பார்த்து ட்ரேட் பண்ணி ப்ராஃபிட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.